நாளை நவம்பர் 26 ஏகாதசி. நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் கலந்து நாளைக்கு மறக்காமல் குளித்துவிடு. இந்த ஏகாதசி நாளில் இந்த ஒரு பொருளை மட்டும் ஒரு ஸ்பூன் நீ குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து கலந்து குளிப்பது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில வெகு காலமாக இல்ல வெகு வருஷமா கூட வச்சுக்கலாங்க, இல்ல ரொம்ப மாசமா கூட வச்சுக்கலாம். இவ்வளவு நாட்கள் தொடர்ச்சியா உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கணும், நல்லது ஏற்படும்னு நீ ஆசைப்பட்ட அப்படின்ற போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி நாட்கள்ல நீ சேர்த்து குளிச்சிரு. இந்த ஒரு விஷயத்தை நீ சேர்த்து குளிப்பது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகள் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில உன்னை துரத்திட்டு வரக்கூடிய தரித்திரங்களாகட்டும் பீடைகளாகட்டும் எல்லாத்தையுமே இது முழுமையா நீத்திடும். உன்னுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு நபர் நினைத்தாலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன் வம்சமே கோடீஸ்வர ஏகம் பெறுவது உறுதியாயிடுச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நீரை தான் நீங்க குளிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க இந்த நீர்ல குளிப்பது மூலியமா ஏன் ஒரே நாளிலேயே உங்களுடைய வாழ்க்கையில கோடி செல்வம் இல்ல லட்சத்துல செல்வங்கள் என்பது தேடி வந்துடும். நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி நல்ல மாற்றங்கள் என்பது இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அடிக்கடி தேவையில்லாத குழப்பங்கள் இல்ல சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது முக்கியமா தன்னுடைய அப்பா அம்மா அதிகமா சண்டை போடுறாங்கன்ற ஒரு வருத்தம் என்பது பிள்ளைகளுக்கு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடக்கணும் மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நீர்ல மட்டும் எல்லாருமே உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே குளிக்க சொல்லுங்க. கட்டாயமா சொல்ல முடியும், இது இந்த நீர்ல நீங்க குளிச்சு முடிக்கிற அந்த நிமிஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையணும். உங்களுடைய வாழ்க்கையில இனி பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போது இந்த ஒரு நீர்ல மட்டும் நீங்க நிச்சயமா குளிக்க பாருங்க. இந்த ஒரு நீர்ல நீங்க குளிச்சு முடிக்கும் போது நான் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில இது எதிர்பார்த்ததையும் தாண்டி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், நீங்க நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு நீர்ல கட்டாயமா குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. இந்த நீர்ல யாரெல்லாம் குளிக்கலாம் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலாக வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த நீர்ல குளிக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தரும் குளிக்கலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் குளிக்கலாம். நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாட்கள்ல யார் வேணாலும் குளிக்க சொல்லுங்க, தவறுகள் கிடையாது. இவங்க தான் குளிக்கணும் மற்றவங்களாம் குளிக்கக்கூடாதுன்ற எந்த ஒரு கட்டாயமோ இல்லை எந்த ஒரு தடைகளோ இதற்கு இல்லாதனால நீங்க தாராளமா நிச்சயமா குளிக்க முடியுங்க. இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை சரியா இந்த ஏகாதசி நாட்கள்ல நீங்க செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை செய்யக்கூடிய நபர்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு சில நபர்கள் வாழ்க்கையில பரிகாரங்கள் செய்வதற்கு முன் வராங்க, பரிகாரங்களை செய்யவும் செய்யறாங்க. ஆனா என்ன விஷயம் அப்படி நடக்குதுன்னா இவங்க செய்யக்கூடிய விஷயத்துல நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுதுங்க. சும்மா நானும் செய்யறேன்பா, நானும் இந்த நீர்ல குளிச்சேன்னு சொல்லிக்கிறதுக்காக செய்யறேன்பா அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் பரிகாரத்தை செய்றாங்க. அந்த மாதிரி விஷயத்த இதை செய்ய வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருக்கு, இதை செஞ்சா வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாம மாறும், நல்லது நடக்கும்னு நினைச்சீங்கன்னா மட்டும் இந்த நீர்ல குளிங்க. சரிங்க. சரி, இப்ப நீங்க இந்த நீர்ல எப்படிப்பட்ட நபர்கள் குளிக்க வேண்டும், என்ன சேர்த்து குளிக்கணும்ன்றதை பார்ப்போமா?
சரி, இப்போ நீங்க எந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், இந்த நீர்ல குளிக்க போறீங்க அப்படின்னா முதல்ல இந்த தண்ணீர்ல நீங்க போட்டு வச்சிடணும் இந்த பொருட்களை. குறைஞ்ச அளவுக்கு, அதாவது குறைஞ்ச நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது இந்த தண்ணீர்ல இருக்கணும். அதுக்கு மேல எவ்வளவு நேரம் இருக்கலாம் தவறு கிடையாது. அரை மணி நேரமாவது இந்த தண்ணீர்ல இந்த பொருட்களை போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறமா, அதாவது இதை போட்டு வைக்கக்கூடிய இடம் என்பது ஒரு டம்ளர்லயோ இல்ல கப்புலையோ இல்லை வாளி எதையோ போட்டு வச்சிருங்க. வச்சு நீங்க உங்களுடைய, அதாவது நீங்க குளிக்கக்கூடிய இடத்துல வச்சு இந்த பொருட்களை நீங்க பயன்படுத்தக்கூடாது, முக்கியமானது. உங்களுடைய வீட்டினுடைய நடு மையப்பகுதியில வச்சு இந்த பொருட்களை அதில் போட்டுக்கணும். அதனால நீங்க ஃபுல்லா பெரிய வாளியில நீங்க போடணும் அவசியம் இல்லை. ஒரு டம்ளர் தண்ணீர்ல கூட இந்த பொருட்களை போட்டு வச்சு நீங்க அங்கிருந்து எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு அரை மணி நேரம் நீங்க வச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா கூட அந்த தண்ணீரை மட்டும் எடுத்துட்டு போய் நீங்க குடிக்கின்ற தண்ணியில சேர்த்துக்கலாம். சிறிதளவுக்கு சேர்த்தாலும் போது, ரொம்ப அதிகமா சேர்க்கணும் கூட அவசியமே கிடையாது. இப்போ நீங்க எப்படிப்பட்ட பொருட்களை சேர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்களை சேர்க்க போறீங்க. அதனால இந்த ஒரு பொருளை போடுறீங்க அப்படின்ற போது மனசார வேண்டிட்டு போட வேண்டியது கட்டாயமான ஒன்று. இதற்கு தடைகளோ இல்ல மற்ற விஷயங்களோ கிடையாது. ஏன்னா இதனால நீங்க குளிக்க தான் போறீங்கன்றதுனால இதற்கு கட்டுப்பாடுகள் தடைகள்னு எந்த ஒரு விஷயம் இல்லாதனால நீங்களும் செய்ய முடியும், யார் வேணாலும் செய்ய முடியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட பொருளை இந்த நீர்ல போடணும் அப்படின்ற முதல் கேள்வியே உங்களுக்கு அதுவாக தான் இருக்கும். நீங்க போட வேண்டிய பொருள் ரொம்ப மகத்துவமானது, சக்தி வாய்ந்தது. அப்படிப்பட்ட பொருள் என்னங்க? துளசி இலைகள் தான். உங்களுடைய வீட்டுல கண்டிப்பா துளசி இலைகள் இருக்கணும், துளசி செடி இருக்கணும். துளசி செடி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயாச்சும் துளசி இலைகள் கிடைச்சிச்சுன்னா அந்த துளசி இலைகளை பறிச்சுட்டு வந்து அந்த நீர்ல நீங்க போடுங்க. இதுல கண்டிப்பா நீங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மொத்தமான பொருட்கள் மொத்தம் 4 பொருட்கள் இருக்கு. நான்கையுமே கட்டாயமா போடணும். முதலாவதாக போட போறது அந்த துளசி இலைகள். நான்கே ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை கொஞ்சமா எடுத்துக்கிட்டு நீங்க துளசி இலைகளை போட்டுருங்க. கண்டிப்பா முதல்ல போட வேண்டியது துளசி இலைகளாக தான் இருக்க வேண்டும். இந்த துளசி இலைகளை நீங்க இதுல போட்டதுக்கு அப்புறமா, அதாவது இது போடக்கூடிய இடம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், உங்களுடைய பூஜையில வச்சு போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க உங்களுடைய வீட்டு ஹாலில் வச்சு போடுங்க. இதை நீங்க குளிக்கிற இடத்த வச்சு போட வேண்டாம். அதாவது நீங்க யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட் பாத்ரூம்ல வச்சு இந்த பொருட்களை போடக்கூடாது. முக்கியமான ஒன்று. இதை நீங்க எங்க வச்சு போடணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஹாலில் வச்சு நீங்க ஒரு டம்ளர்லயோ இல்ல பக்கெட்ல கூட அங்க வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா பக்கெட்டை தூக்க முடியுமா நீங்க தாராளமா அப்படி தூக்கிட்டு போங்க. இல்ல குடத்துல கூட நீங்க குடத்துல வச்சு கூட போட்டுட்டு அந்த குடத்து தண்ணீரை அதுக்கப்புறமா தூக்கிட்டு போய் ஊற்றிக்கலாம். எப்படினாலும் எந்த ஒரு நிமிஷத்தினாலும் போட்டுக்கலாங்க. ஆனா இதை வச்சு செய்யக்கூடிய இடம் ஹாலாக தான் இருக்கணும். சரி, துளசி இலைகளை போட்டதுக்கு அப்புறமா இரண்டாவதாவது அதுல கொஞ்சம் சிறிது அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இருக்கு பார்த்தீங்களா, ஏலக்காய் அதை நல்லா நச்சுட்டு நீங்க போடுங்க. ஒரு 2-3 துண்டு ஏலக்காய் இருந்தாலும் போதுமானது, ரொம்ப அதிகமாக வேணாம். ஏலக்காயை போட்டதுக்கு அப்புறமா மூன்றாவதாக அந்த ஒரு இல கொஞ்சம் போல பார்த்தீங்கன்னா சீரகம் வீட்டில் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சீரகத்தையும் நீங்க போட்டணும். இப்போ போட்டிருக்கக்கூடிய 3 பொருட்களையும் போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை நீங்க சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடிய இந்த 4 பொருட்களையுமே முழுமையா சேர்த்துருங்க, ஒரு விஷயத்தை கூட விட்டுருக்காது. ஏலக்காய், சீரகம், துளசி இலைகள், கல் உப்பு எல்லாத்தையுமே போட்டதுக்கு அப்புறமா ஒரு சில மணி நேரங்கள், அந்த ஒரு சில மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் போதுமானதுதான். அதை தண்ணீர்ல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பு முழுவதுமாக கரைஞ்சதுக்கு அப்புறம், மற்ற பொருட்கள்லாம் கரையாது, இந்த கல்லுப்பு மட்டும் கரைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த ஏலக்காய் இல்லை அதுக்கப்புறம் சீரகம் அப்புறம் துளசி இலைகள் அதை அத்தனையுமே எடுத்து ஒரு தட்டை வச்சு உங்களுடைய பூஜையில வச்சிருங்க. சரிங்களா? பூஜையில வச்சிட வேண்டும். உங்க வீட்டுல நீங்க ஏலக்காய்னால தட்டியோ இல்லை ஏலக்காய் பொடி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை சீரக பொடி போடுறீங்க அப்படின்ற போதும் சரி, இந்த மற்ற விஷயங்கள்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறம் துளசி இலைகள் மட்டும் இருக்கும்ல, அதை கூட நீங்க எடுத்து வைக்கலாம். நீங்க இப்படியும் போடலாம், அப்படி பொடியாகவும் போடலாம், இல்லை இப்படியும் போடலாம், தவறுகள் கிடையாது. ஆனா நிச்சயமா இதுல கூடிய பொருட்கள் என்பது போட்டாகணும். போட்டதுக்கு அப்புறமா சில மணி நேரங்கள்ல ஊறினதுக்கு அப்புறமா அதை எடுத்து அப்படியே எடுத்து உங்களுடைய பூஜையில வச்சிருங்க. நீங்க போய் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த மற்ற இருக்கக்கூடிய பொருட்கள்ல ஒரு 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 துண்டு அப்படின்ற மாதிரி அதை நீங்க சாப்பிடணும்.
புரியுதுங்களா? ஒரு ஒரு துண்டு அப்படின்னு மாதிரி துளசி இலைகள் ஒரு 2 இலை அப்படின்ற மாதிரி சாப்பிடுங்க. உங்களுடைய வீட்டில் நீங்க ஏலக்காய் சாப்பிட மாட்டீங்கன்னா ஏலக்காயை வந்து அது தூளா அரைச்சிட்டுங்க. தூளா அரைச்சி போட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது. சீரகம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய விஷயம், அதை நீங்க அப்படியே சாப்பிடுங்க. இருக்கக்கூடிய விஷயத்த ஒண்ணு ஒண்ணு எடுத்துனாலும் பரவாயில்லைங்க, சின்னதா எடுத்து வாயில போட்டு கடிச்சு மென்றுங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கும் போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் தொடர்ச்சியா வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், தரித்திரங்களாகட்டும், அனைத்துமே இதை நீக்கி மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிக்கும் போது நிச்சயமா இதை குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். இப்படிப்பட்ட ஒரு நீர்ல நீங்க குளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இந்த நீர்ல குளிச்சு பாருங்களேன். இந்த நீர்ல நீங்க குளிச்சு அடுத்த நிமிஷம் நான் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆயுள் முழுக்க நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.